ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு விவசாயிகளுக்கு 50,000 புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படுவது குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளுக்காக 24 மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தினை வழங்கி வருகிறது. இந்த மின்சாரமானது விவசாயிகளுக்கு பல பிரிவுகளில் வழங்கப்பட்டு வருகிறது. அதிலும் பார்த்திங்கன்னா இலவச பிரிவுக்கு சீனியாரிட்டி படியில் தான் அனைவருக்குமே வழங்கிட்டு வர்றாங்க. 2021ஆம் ஆண்டிலிருந்துமே ஒவ்வொரு ஆண்டும் 50,000 புதிய இலவச மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்த நிலையில் இந்த ஆண்டுக்கும் வழங்கப்பட வேண்டிய 50,000 மின் இணைப்புகளை இதற்கான நிதியை பட்ஜெட்லேயே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போதிலிருந்தே விரைந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எழுந்தாலும் இதை வழங்குவதற்கான டிலே ஏற்பட்டிருந்தனால தற்போது விரைந்து வழங்குமாறு நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2015க்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு இந்த கனெக்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.